சபரிமலை மேற்கு தொடர்ச்சி மலையின் அங்கமா கேரள மாநகரத்தில் ஒய்யாரமாக இருக்கிற ஒரு மலைத்தொடர் சபரிமலை. மண்டலங்கள் வாரியாக விரதம் இருந்து மலைக்கு பயணம் பண்ணுறவங்கள குருசாமியாக இருந்தாலும் காலில் தொட்டு வணங்கி தான் போகிறாங்க. அதுவும் முதல் முறையாக பயணம் பண்ணுறவங்கள கன்னிசாமின்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே மலைத்தொடரில் ஒரு மனிதனுக்கு புத்துணர்வு ஏற்படும். அதுவும் ஆன்மீக ரீதியாக நாம் அர்ப்பணித்துக்கிட்டு பயணம் பண்ணுறப்ப அதில் ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கிது. ஒரு காலத்தில் இருமுடிய தலையில் தாங்கியபடியே பயணம் மேற்கொள்கிறப்பையும் பயணித்தாங்க. இந்த வருடம் என் கூட ரெண்டு கன்னிசாமிகள். ஐயப்பன் முதல் முதல்ல காட்டு பயணத்தை மேற்கொண்டது எரிமேலி வயலாதான். மதுரையிலிருந்து எரிமேலிக்கு இருநூறு கிலோமீட்டர் ஆண்டிப்பட்டி தேனி வழியாக தான் போகணும். ஆண்டிப்பட்டி மலை விளக்கு வழியாக போகிறப்ப இந்த கருப்பணசாமியை வணங்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஐயப்பனின் சாஸ்தா இந்த கருப்பணசாமி. தர்மசாஸ்தான்னு பேர் இந்த கோவிலுக்கு. சாஸ்தானா காவல்காரன் அர்த்தம். தர்மங்களின் காவல்காரன். பயணம் மேற்கொண்றவங்க இந்த தர்மசாஸ்தா கோவிலை தாண்டி போகிறப்ப எங்களால் முடிஞ்ச காணிக்கையை விட்டு வீசி தான் போகிறாங்க. நாங்களும் இந்த தர்மசாஸ்தாவை வழிபட்டுட்டு தேனி நோக்கி பயணிக்கிறோம். மதுரையில் எங்களுக்கு முப்பத்தைந்து வருட காலங்கள் ஐயப்பன் கோவிலுக்கு பயணித்தவர் தான் கட்டுக்கட்டி விட்டார். தானத்தில் சிறந்தது அன்னதானம். கன்னிசாமிகள் அவங்களுடைய சக பயணியர்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
எரிமேலிக்கு தேனியிலிருந்து ரெண்டு வழிப்பாதையில் போகலாம். ஒன்று குமுளி வழியா, இன்னொன்று கம்பம் மேட்டு வழியா. போக்குவரத்து நெரிசல் காரணத்தினால ஐயப்ப மலை சீசன் வந்த உடனே போகிற பாதையை கம்பம் மேட்டு வழியாகவும் வர பாதையை குமுளி வழியாகவும் மாற்றிட்டாங்க. அங்கே அப்படி இப்படின்னு தெரிஞ்சவங்க பேரை சொல்லி குமுளி வழியாகவே பயணித்தோம். சபரிமலை முதல் முறை பயணம் பண்ணுறவங்க எரிமேலி வந்து வாபரிடம் அனுமதி பெற்றதுக்கு அப்புறம் சாஸ்தா நாமம் சொல்லி பயணத்தை துவங்கணும். அதோட சந்தோஷ வெளிப்பாடா பேட்டை துள்ளல் நிகழ்வு நடக்கும்.
சாமி கன்னிசாமி பூசி விடுங்க. ஏ ராய் பாலா தட்டி கழிக்காத.
கன்சாமி எத்தனை இப்போ?
ரெண்டு ரெண்டு கன்னிசாமி. கண்ணோ கண்ணோ தோள்பட்டை நெஞ்சு இடுப்பு.
துன்புறுத்தலுக்கு ஆளான அரக்கனை கொன்ற ஐயப்பன் நினைவா ஊர் மக்கள் எல்லாரும் அரக்கன் மாதிரி வேடமிட்டு ஆடுறது தான் இந்த துள்ளல். முக்கியமா வாபருடைய அனுமதி வாங்குறதுக்கு இந்த துள்ளல் வேடம் மூலமா தான் போவாங்க. மாலை அணிந்து விரதமிட்டு பயணம் பண்ற சாமிமார்களிடம் சிறு வழிப்போக்குக்காரர்கள் வேடமிட்டு ஐயப்ப சாமி மாதிரியே திருட்டு செயல்ல ஈடுபட்டதா ஒரு பொருள். இருந்து பயணத்தை தொடர்ற சுவாமிமார்கள் ஒழுங்கு முறையில விரத காலங்களை கடைபிடிச்சாங்களா, அவர்கள் உண்மையிலே சுவாமிமார்கள் தானான்னு சோதித்து பார்த்து வரவேண்டியவர்களை மட்டும் வர வைக்கிறது தான் இங்க வாபருடைய பங்கு. முதல் வருடம் பயணிக்கிற கன்னிசாமிக்கு தலையில சரம் கொத்திய கட்டுவாங்க. இரண்டாவது வருடம் பயணிக்கிறவங்களுக்கு கையில ஒரு கட்டை கத்தி, மூன்றாவது வருடம் பயணிக்கிறவங்களுக்கு கழுத்துல மணி, நாலாவது வருடம் பயணிக்கிறவங்களுக்கு கட்டையில கஜம், பதினெட்டாவது வருடம் பயணிக்கிற சுவாமிமார்கள் தென்னங்கண்ட சபரிமலையில பதிப்பாங்க. அவங்க குருசாமியா நியமிக்கப்படுவாங்க. இன்றைய காலங்களில் வேஷமிடுவதற்கு ரசாயன பொடிகளை பூசுறதுனால சில சாமிமார்கள் உடம்பு தோல் அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சிலர் சாஸ்திரத்துக்கும் சிலர் விளையாட்டுக்கும் பூசி ஆடிப்பாடி கொண்டாட்ட துள்ளல் ஆரம்பம். வெளியூர்ல இருந்து பயணம் பண்றவங்க எரிமேலியில வந்து இந்த பேட்டத்துள்ளல் வழியா அவங்களோட களைப்பையும் போக்கிக்கிறாங்க. சாஸ்தா கோவிலா இருந்தாலும் சரி, வாபர் மசூதியா இருந்தாலும் சரி, உள்நோக்கி பயணம் பண்றப்ப நேராகவும் பின்னோக்கி பயணம் பண்றப்ப பின்புறம் திரும்பியவாறே வராங்க. பயணத்தோட தொடர்பு இது இருக்கணுன்றதுக்காகவே இதை பண்றாங்க.
பேட்டை துள்ளல் ஒரு வாயிலாக தர்மசாஸ்தா கோவில்ல நிறைவுபடுது. எவ்வளவு தேய்ச்சாலும் போகாத சாயத்தை பம்பை நதிக்கரையில எல்லாரும் தொலைக்கிறாங்க. பம்பை நதியோட வேகம் கம்மியா இருக்கிறதுனால செயற்கை முறையில எல்லாரும் குளிக்கிறாங்க. குளிச்சதுக்கு அப்புறம் சாஸ்தா கோவிலுக்கு சென்று பெருவழி பாதையில நாற்பத்தெட்டு மைல் கடந்து சபரிமலைக்கு செல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் சிறுவழி பாதைன்னு சொல்லி இங்கிருந்து வாகனத்துல போய் பெரும்பம்பையில நதியில நீராடி அதுக்கப்புறம் ஏழு கிலோமீட்டர் மலைவழி பயணத்துல சபரிமலையை போய் அடையிறாங்க. எரிமேலியில இருக்கிற சாஸ்தா ஐயப்பனா இருந்தாலும் சரி, சபரிமலை மலை மேல இருக்கும் மணிகண்டனா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் இங்க ஒரே நேரத்துல தான் அபிஷேகம் நடக்குது. எரிமேலியிலேருந்து சபரிமலைக்கு நேரடியாக நாம பயணிக்க முடியாது. கிழக்குக்கு முன்னாடி இருபது கிலோமீட்டர்ல நிலக்கல்ல நம்மளுடைய வாகனங்களை பார்க் பண்றதுக்கு கவர்மெண்ட்டே டோக்கன் கொடுத்துரும். அங்கிருந்து நாம கவர்மெண்ட்டோட பஸ்ஸில் தான் பயணிக்கணும். நிலக்கல் இருபத்தி மூணு கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள இந்த இடத்துல ஏழாயிரம் வாகனங்கள் நிறுத்தக்கூடிய ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க. மழை காலங்களில் பம்பையில் நிலச்சரிவு ஏற்படுறதுனால நிலக்கல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க.
மதுரையில் கிளம்பி எரிமேலியில் பேட்டை தொழுது அதுக்கப்புறம் நிலக்கல் வந்திருக்கோம். கூட்டம் பரவாயில்லாமல் இருக்குது. வண்டிகள் பார்க்கிங் வந்து கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணியிருக்க இடத்துல தான் நிப்பாட்டியிருக்கோம். ரெண்டு நாள் கேப்புக்கு அப்புறம் இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் சபரிமலையில் ஐயப்பன் கோவில் திறப்பாங்க. பட் இப்போ மணி வந்து காலையில் பத்து மணி. ஸோ கவர்மெண்ட் பஸ் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அலோடு. அதுக்கப்புறம் ஏறி கட்டை எடுத்து தலையில் வச்சுட்டு பம்பை போய் பம்பையிலேருந்து
ஏழாயிரம் வாகனங்கள் சொல்லியிருந்தாலும் ஒரு வாகனத்துக்கு சராசரி நாலு பேர் வச்சா கூட ஒரே தடவையில் சராசரியாக இருபதாயிரம் பேர் ஒரு மணி நேரத்துக்கு பயணம் பண்ணுறாங்க. மதுரையில் ஜல்லிக்கட்டு காளை அடக்கிறதுக்கு சமமாக இந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறி இடம் பிடிக்கிறதுக்கு இருக்கு. ரயில் வண்டி மாதிரி பேருந்துக்கள் லைன் கட்டி வந்தாலும் கூட்டத்துக்கு இணையான அளவுக்கு பேருந்து ஃபெசிலிட்டி இல்லைன்னு தான் சொல்லணும். நிலக்கல்லிருந்து பம்பைக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டராக இருந்தாலும் முக்கால் மணி நேரம் பயணமாகுது. இறுதிக்கட்ட வாகன பயணமாக பம்பை அடைஞ்ச உடனே எல்லாரும் பம்பை நதியை நோக்கி பயணிக்கிறாங்க. விரத காலங்களில் இருந்து இருமுடி ஏந்தி இங்கே திருவடி சேர்ந்ததுக்கு அப்புறம் பம்பை நதியை அந்த குளிர்ந்த காற்றோட பார்க்கறப்ப சொல்வதற்கு வார்த்தை இல்லை. இதை நீங்க பம்பை நதியில காலடி எடுத்து வச்சா மட்டும்தான் உணர முடியும். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்க்குற மரத்தோட உச்சி அளவுக்கு வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு முழங்காலுக்கு கீழே தான் நீரோட்டம் ஓடுது. அவ்வளவு குறுகிய நீரோட்டமா இருந்தாலும் சுத்தமாக தான் இருக்கு. அடிக்கிற வெயில் உச்சத்தை தொடலைனாலும் மேற்கூரை அமைப்பு பரவலாகவே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மேற்கூரை அமைப்பும் வித்தியாசமான முறையில் இருக்கிறதுக்கு காரணம் வெவ்வேறு மக்கள், வெவ்வேறு ஸ்பான்சர். மலைப்பயணம் துவக்கம் கன்னிமூல கணபதியிலிருந்து ஆரம்பிக்குது. அதற்கு முதல் கட்டமாக செங்குத்தா ஐம்பது படிகள் ஏறி செதறு தேங்காவை செதற விட்டதுக்கு அப்புறம் துவங்கும்.
ஆன்லைன் முன்பதிவை சோதிச்சதுக்கு அப்புறம் கன்னிமூல கணபதியை கடந்து சபரிமலை பயணத்தை தொடரலாம். முன்பதிவு பண்ணாதவங்களுக்கு ஆதார் எண்ணை வச்சு நாம் முன்பதிவு செஞ்சுக்கலாம். அது ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு தான் அலௌடு. இயல்பாக இருக்கிற கூட்டத்தை விட இந்த தடவை ஜாஸ்தி. பந்தள ராஜாவுக்கு குழந்தை வடிவத்தில் மணிகண்டன் ஆத்தங்கரையில் கிடச்சதா வரலாறு. அதை நினைவுறுத்துற மாதிரி பந்தள ராஜாவுக்கு இங்கே பம்பை நதியில் ஒரு சிலை இருக்குது. சபரிமலை வழி பயணம் பம்பையிலிருந்து ரெண்டு வழியில் போகலாம். ஒன்று கழுதப்பாதை, இன்னொன்று படிப்பாதை. அதுக்கு முன்னாடி செக்யூரிட்டி செக். இந்த சீசனில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறனால மலை மேலே ஏறுறவங்க படிப்பாதையிலையும் இறங்கு வழி பாதை கழுத பாதையிலையும் நியமிச்சிருக்காங்க. சுவாமிகளை தூக்கி செல்ற டோலி கழுத பாதையில தான் பயணிக்கிறாங்க. சபரிமலை ஐயப்பன் மேற்கூரை தங்கம் விஜயமல்லையாவால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கல்வெட்டு. படிப்பாதையிலிருந்து கழுத பாதைக்கு திருட்டுத்தனமாக நிறையா சுவாமிகள் இடம்பெயர்ந்தாங்க. முதல் கட்டமாக நீலிமலை, அதுக்கப்புறம் அப்பாச்சி மேடு, பிறகு சரம்கொத்தி. இந்த மூன்று பாதைகளை கடந்து போனால் சபரிமலை உச்சியை அடையலாம். எங்கே திரும்பினாலும் சரண கோஷங்களும் ஐயப்ப பாடல்களும் தான் ஒலிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சைடு ஸ்லோப்பாகவும் இன்னொரு சைடு படிக்கட்டு வாரியாகவும் அமைச்சிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் வயசானவங்களும் தடிமனாக இருக்கிறவங்களும் ஏறுறதுக்கு சிரமம்தான்.
அப்படியே உட்கார வச்சுட்டாங்க. ஒவ்வொரு சுவாமிமார்களும் அவங்கவுங்களோட கதைகளை இங்க பரிமாறுறது மூலமா நேரம் போறதே தெரியல. நிறைய சுவாமிமார்கள் கீழே கழுத பாதையில திருட்டுத்தனமா சென்றவங்க எல்லாத்தையும் மேல அவங்கள நிறுத்தி மூன்று மணி நேரம் பின் தாமதமா வர வச்சாங்க போலீஸ்காரங்க. பதினெட்டு மணி நேரம் ஆச்சு இந்த பதினெட்டு படியை தொடர்றதுக்கு. இஷ்டப்பட்டு பார்க்க வந்த எங்களுக்கு பல கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த பதினெட்டு படியை மிதிக்கிறப்ப எல்லாம் பறந்து. தினமும் ஐயப்பனை இரவு பதினோரு மணிக்கு ஹரிவராசனம் பாடி தூங்க வைக்கிறாங்க. காலையில சுப்பிரபாதம் பாடி எழுப்புறாங்க. இந்த முறை ஐயப்பன் எங்களுக்கு இரண்டு பாடல்களையும் காது குளிர கேட்க வச்சாரு. ஐயப்பன் கோவில் வளாகத்திலேயே இங்க மேல் சாந்தி மடம் இருக்கு. அங்க துலாபார தராசும் பக்கத்திலேயே நெய் பிரிக்கிறதுக்குரிய இடம் இருக்கு. மூன்றாம் வருடம் பயணம் பண்றவங்க எல்லாரும் மணி கொண்டு வந்து அந்த மடத்தோட மேலதான் கட்டுவாங்க. அந்த மணியை யாராவது எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்க நினைக்கிறது நடக்குன்றது ஐதீகம். எனக்கு இந்த வருஷம் ஒரு பழமையான ஒரு மணி கிடைச்சிருக்கு. திருமுடி ஏந்தி வந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற நெய்களை எல்லாரும் ஒன்று சேர்த்து அதை காலையில நெய் அபிஷேகமா ஐயப்பனுக்கு கொடுத்து அந்த நெய்யை கொண்டு வந்து வீட்டுல எல்லாருக்கும் பரிமாறணும். நெய் எடுத்த கொப்பரைய அங்க தீபமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல போட்டு அங்க வர மிருகங்களை தள்ளி வைக்கிறாங்க. ஐயப்பனை தேடி தேடி விரட்டி காதலிச்ச மஞ்சமாதா அருகிலே இருக்காங்க. கன்னிசாமியோட வருகை என்னைக்கு இல்லாம இருக்கோ அன்னைக்கு ஐயப்பனுக்கும் மஞ்சமாதாக்கும் திருமணம்ன்றது ஒரு வரலாறு. இது எப்படியோ தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கவங்களோட நெய்யும் அபிஷேக பொருட்களையும் எடுத்துக்கொண்டு பின் கழுதை பாதை வழியா இறங்குறாங்க. ஆள்கடுக்க நடந்து வரவங்களுக்கு அங்கங்க மூலிகை மருந்து இருக்கு. அதை தேய்ச்சபடியே மக்கள் எல்லாரும் பம்பை நதியை நோக்கி நடந்து போறாங்க. முதல் மதிய உணவு, இரவு சாப்பாடு, காலை உணவு மூணையும் தவிர்த்துட்டு ஐயப்பனை பார்த்ததுக்கு அப்புறம் கீழே வந்த எங்களுக்கு குளிரூட்டப்பட்ட இளநீர் அமிர்தமா இருந்துச்சு. நீரோட தண்ணியை கொடுக்கறதுக்கு ஒருத்தரும், பருப்படுத்து கொடுக்கறதுக்கு இன்னொருத்தரும் இங்க வகை வகையா பிரிச்ச மாரி இருக்காங்க. கழுதைக்கு அப்புறம் டிராக்டர் மாறிச்சு. டிராக்டருக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்றதா இன்னைக்கு கேள்விக்குறி. நவீன காலத்தோட வளர்ச்சி எவ்வளவோ இருந்தாலும் புதுவிதமான முயற்சிக்கு இங்க அளவு கம்மி. ஒரு வழியா பம்பையிலிருந்து துவங்கின எங்களுடைய பயணம் பம்பையில முடிவடைஞ்சிச்சு. ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான வேண்டுதல்களோட இங்க வந்தாலும் ஐயப்பன் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தேவையை அவருக்கேத்த மாதிரி பிரிச்சு கொடுப்பாரு. நம் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு மேஜிக்கும் சிலர் கடவுள்னு சொல்றாங்க, சிலர் லக்குன்னு சொல்றாங்க. எது எப்படியோ நம்பிக்கையோட முயற்சி இருந்தா எதுவுமே சாத்தியம்.